அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் சொக்கலிங்கம் என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த பிரகலாதன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்போட்டத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். பிரகலாதன் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்ட் அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் உங்களுக்கு தான் ஒரு முடிவெடுக்கல ரொம்பவே குழம்புவீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, நடக்க போகிறதெல்லாம் முன்னுக்கூட்டி யூகிக்கக்கூடிய உள்ளுணர்வு உங்கள்கிட்ட அடிக்கடி வருங்க. மூணாவது பாயிண்ட்டு, தந்திரமாக நாசுக்காக பேசக்கூடிய குணம் உண்டு. நாலாவது பாயிண்ட்டு, அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. அஞ்சாவது பாயிண்ட்டு, சித்தர்கள் வழிபாடு மேலே அதிகமான விருப்பம் காட்டுவீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, ஜோதிடம் ஆன்மீகத்தில் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, வரவுக்கு மீறி செலவுகள் இருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு, கடன் பிரச்சனை உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட்டு, ஏட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமை பிரச்சனை உண்டு. பத்தாவது பாயிண்ட்டு, குடும்ப குடும்பத்தில் வந்து குலதெய்வ வழிபாட்டில் குறைகள் இருக்குதுங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் சூசைட் பண்ணி இறந்தவங்க கொண்டு அவங்க நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள்ல உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பதிமூணாவது பாயிண்ட்டு, எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, முதுகு வலி குறுக்கு வலியால் அவதிப்படுவீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, உங்களை மற்றவங்க குறைச்சி மதிப்பிடுவாங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, தூக்க குறைபாடு பிரச்சனை உண்டு. பதினேழாவது பாயிண்ட்டு, உங்களை விட வயசு கூடவங்களோட நட்பு பழக்க வழக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பதினெட்டாவது பாயிண்ட்டு, சாப்பாட்டு பிரியராக இருப்பீங்க, டேஸ்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, கால் வலி கால் சொந்தமான பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. இருபதாவது பாயிண்ட்டு, திருமணம் தாமதமாகும். இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, திருமணம் சீக்கிரம் முடிச்சா திருமண வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் ஈடுபட மாட்டீங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, தசை பிடிப்பு பிரச்சனை உண்டு. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, டைஜஷன் ப்ராப்ளம் உண்டு. இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, தாய்மாமாவுக்கு வந்து போராடக்கூடிய குணம் உண்டுங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு, தாய்மாமாவுக்கு வந்து மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும். இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, மனைவியோட குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு, மனைவியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, மனைவியாலேயோ அல்லது மனைவியோட உறவினர்களையோ பெருத்த அவமானங்களை சந்திப்பீங்க. முப்பதாவது பாயிண்ட்டு, அப்பா முன்கோபியாக இருப்பார். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், அப்பாவுக்கு மன வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. அம்மாவை பிரிஞ்சால சண்டை சச்சரவு ஓடியால மதிப்பு இல்லாமல் வளர்ந்துக்கிட்டு இருப்பார். முப்பத்திரெண்டாவது பாயிண்ட், அப்பா வழியில் அற்ப ஆயுள் இறந்து போனவங்க கொண்டு அவங்கள நினச்சிரிங்க. அமாவாசை தோறும் தயிர் சாதனம் கொடுப்பது சிறந்த புண்ணியத்தை தரும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட் அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுக்கு மன வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட் இடம் வீடு அமைதியில் பிரச்சனையை சந்திச்சிருவீங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் நிர்வாகத்திறமை உண்டு. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் இல்லற வாழ்க்கையில் உங்களுக்கு திருப்தி இருக்காது. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் சொத்து உண்டு. முப்பத்தொம்பதாவது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் அப்பா வழியில் ரெண்டு தரம் உடையவங்க இருப்பாங்க. நாற்பதாவது பாயிண்ட் சமுதாய பதவி அல்லது பொதுமக்கள் தொடர்புடைய பதவி உங்களை தேடி வரும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் அழகானவங்களா இருப்பீங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் வாகன யோகம் உண்டு. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் கோர்ட்டு கேஸில் அவங்களுக்கே வெற்றியை கொடுக்கும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் போராட்டமான வாழ்க்கையாக இருக்குங்க உங்களுக்கு. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் பழகுனவங்களும் எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. இதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி தான் நிரூபித்து காட்ட முடியும். அதாவது கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலில் அடிபடுறது, கால் வலி, கால் வளர்ச்சிகள் இருக்கும், கால் சம்பந்தமான குறைபாடுகள் இருக்கும். அதேமாதிரி தூக்க குறைபாடு பிரச்சனைகள் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பணம் வந்தாலும் செமிப்புங்கிறது இருக்காது. திடீர்னு இறந்து போயிடுவோம் அப்படிங்கிற மரண பயம் உங்களுக்கு இருக்குங்க. கட்டாயம் இந்த செவனைக்கு நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து மூணே மாதத்தில் உங்களுக்கே நல்ல மாற்றம் தெரியுங்க. இந்த செவனை நிவர்த்தி செஞ்சால் தான் உங்களால் முன்னேற முடியும். கட்டாயம் இதுக்கு நிவர்த்தி செய்யணும். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நரசிம்மர் தாங்க. இத்துடன் பிரகலாதன் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் இல்லை துல்லியமாகவும் சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.